ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி மூன்று. தேவனே, நானோ உம்மை நம்பியிருக்கிறேன். அன்புக்குரியவர்களே, இன்றைய காலகட்டத்தில் அநேகர் தன்னுடைய நம்பிக்கையை தன் பிள்ளைகள் மேல், படிப்பின் மேல், பணத்தின் மேல், சொத்தின் மேல், திறமையின் மேல், நண்பர்கள் மேல், வேலையின் மேல், நிறுவனத்தின் மேல் வைப்பதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளாகிய நாமோ கர்த்தரை மட்டுமே சார்ந்து வாழ வேண்டும். நம் நம்பிக்கையை கர்த்தர் மேல் மட்டும் வைக்க வேண்டும். ஆண்டவரே, நானோ உம்மை நம்பியிருக்கிறேன், என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. அன்பு சகோதர சகோதரிகளே, இக்காலை வேளையிலே உங்கள் நம்பிக்கையை ஆண்டவர் மேல் வைத்து பாருங்கள். நம்பிக்கைக்குரியவர் உங்களை வெட்கமடைய விட மாட்டார். இயேசுவை நம்பு, நீ அவமானம் அடைவதில்லை, தலை குனிவதில்லை, தோற்று போவதில்லை. உங்கள் நம்பிக்கையை ஆண்டவர் மேல் வைத்து பாருங்கள். இந்த உலகத்தில் எதை எதையோ நம்பி வாழ்கிறார்கள், நம்பி ஓடுகிறார்கள். அவைகள் எல்லாமே நிரந்தரம் இல்லாதது. தேவனே, இயேசு ராஜனே, நானும் உம்மை மட்டுமே நம்பியிருக்கிறேன். எங்களை ஏந்தி கொள்ளும், தாங்கிக் கொள்ளும், அணைத்து கொள்ளும், கூடவே இருந்து வழி நடத்தும், அற்புத செயல்களை காணச் செய்யும். ஆமென்.